பூமியில நம்ம இருக்கிறோம், பாதாளத்தின் கிரியைகள் இருக்கிறது, பிசாசின் கிரியைகள் இருக்கிறது. அதுல இருந்து ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் அடைக்கல பட்டணம் மாதிரி ஒரு பாதுகாக்கப்பட்ட இடத்துக்குள்ள இருக்கணும் தான் கர்த்தர் சபையை உண்டு பண்ணினார். கர்த்தர் சபை குறித்து அதானே சொன்னாரு, நீ பேதுருவாய் இருக்கிறாய், நீ கல்லாய் இருக்கிறாய், உன்மேல் நான் என் சபையை கட்டுவேன். எதுக்கு சபையை கட்டுவேன்? பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாத ஒரு இடம். யூதர்களுக்கு நடுவில் இஸ்ரவேலர்களை கர்த்தர் அழைத்து கானான் தேசத்தை பங்கு வைத்து கொடுத்த போது அந்த பட்டணத்துல அதுல ஆறு அடைக்கல பட்டணங்களை கட்ட சொன்னார். ஆறு அடைக்கல பட்டணம். அடைக்கல பட்டணம்னா என்னன்னா, கை பிசகாய் ஒருவன் விபத்திலே ஒருவனை கொன்று விட்டாலோ அவருடைய உறவினர்கள் அவனை கொல்ல வருவாங்க கோபத்துல, யாராவது ஒரு அசம்பாவிதமா ஒரு காரியம் நடந்தாலோ அபயமிட வேண்டும் என்று ஒருவன் நினைத்தால் இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிறணும், உள்ள வந்துடணும். இந்த பட்டணத்துக்குள்ள யாரும் யாரையும் கொல்லக்கூடாது. ஆறு பட்டணங்களை கர்த்தர் அதற்கு வச்சிருந்தார். அடைக்கல பட்டணம். கைப்பிசகாய் காரியங்களை செய்தவன் மற்றவர்கள் அவனை கொல்ல தேடும் போது இந்த பட்டணத்துக்குள்ள ஓடி வந்து ஒளிஞ்சிரணும். அப்னேர் என்பவன் தாவீதுடைய ஒரு படை தளபதி அப்னேர். அந்த அப்னேர் வந்து பெரிய சண்டையில ஒரு பெரிய வீரர். இவர் என்ன செய்தார்? சண்டையில போகுது, ஆசகேல் என்ற ஒரு ஆளு மானை விட வேகமா ஓடுவானாம். மானை விட அவனை யாரும் பிடிக்க முடியாது. அப்னேர் குதிரையில போயிட்டு இருக்கான், அவனை துரத்திட்டு வர்றான் பின்னால் அந்த ஆசகேல் வேகமாய் வருகிறான். இவன் வந்தான்னா குதிரையை தாண்டி நம்ம பிடிச்சிருவான் தெரியும். உடனே இவன் இவன் என்ன செய்கிறான்? அப்னேர் தன் கையில் இருக்கிற ஈட்டிய குதிரையில பின்னால் அப்படி பிடிச்சிட்டு குதிரையை பிரேக் போட்டுட்டான். வேகமாய் ஓடி வந்த ஆசகேல் அதுல மோதி ஈட்டி வெளியே வந்துருச்சு. இது ஒரு கொடூரமான கொலை. உடனே இவனை கொல்லுவதற்கு, அப்னேரை கொல்லுவதற்கு எல்லாரும் விரட்டுறாங்க. இப்படி கொடூரமா அவனை கொலை பண்ணி போட்டானேடான்னு சொல்லி விரட்டினால் அவன் வேகமாய் ஓடி ஹெப்ரோன் என்ற பட்டணத்துக்குள்ள, அந்த பட்டணம் ஒரு அடைக்கல பட்டணம், அந்த அடைக்கல பட்டணம் பக்கத்துல போயிட்டான். உள்ள போயிட்டான்னா தப்பிச்சிருவான், யாரும் கொல்லக்கூடாது. அப்புறம் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அந்த ஊருக்குள்ள கொல்லக்கூடாது, அது பேர் அடைக்கல பட்டணம். உள்ளே போன போது அவருடைய நண்பனாகி ஒருவன் அப்னேரே ஒரு விஷயம் ரகசியம் வா அப்படின்னு சொன்னான். என்னடான்னு கேட்க வந்தோடனே குத்திட்டான் அவனை அந்த பட்டணத்தின் வாசல்ல. தாவீது அப்னேரை பார்த்து அப்பதான் சொல்ல, மதிகேடன் செத்ததை போல செத்துட்டியே, பத்தடி தூரத்துல அடைக்கல பட்டணம் இருக்குது, ரகசியம் பேச வந்தா உள்ள வந்து பேசுறான்னு கூப்பிட வேண்டியதானே, நீ எதற்கு வெளியே போன? ஒரு பத்து ஸ்டெப் எடுத்து வச்சிருந்தா உன் உயிர் பாதுகாப்பா இருந்திருக்கும். மதிகேடன் செத்ததை போல செத்தாய் அப்னேரேன்னு அவருடைய பாடி எடுத்து வைத்துக்கொண்டு தாவீது அழுகிற காட்சியை நீங்க படிச்சிருப்பீங்க. அப்போ கர்த்தர் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல அடைக்கல பட்டணங்களை வைத்திருந்தார். கொடியவர்கள், பொல்லாதவர்கள், கொலை செய்ய தேடுகிறவர்கள், உங்களை தொட முடியாத ஒரு இடம்.
புதிய ஏற்பாட்டு காலத்துல தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கல பட்டணங்களை ஏற்படுத்தினார். அது பேர் தான் சபை. பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்வதில்லை, அதுக்குள்ள எந்த தீமை வரக்கூடாது. இது இயேசு சொன்ன வார்த்தை. அதனாலதான் சபை. நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா, உடனே ஒரு சபைக்குள்ள இருங்க, பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. சாத்தான் பார்க்கிறான், ஓ அப்படியா, சபையை பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளாதா? ஆமா, சபை சபையா இருந்தால் தானே மேற்கொள்ளாது. சபையை நம்ம மாத்தி வச்சுட்டா, சபையில கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை கொண்டு வந்துட்டா, பாழாக்குகிற அருவருப்பை கொண்டு வந்துட்டா, பயங்கரத்தை கொண்டு வந்துட்டா, அந்த அடைக்கல பட்டணத்தை வேற மாதிரி மாத்திட்டா, சபையினுடைய உண்மையான நோக்கம் அதுதான். நீ பேதுருவாயிருக்கிறாய், உன்மேல் நான் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. நீங்க ஒரு சபையில் அங்கத்தினராய் இருந்தா அந்த சபையை பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளாதா என்று நீங்க பார்க்கணும். அப்ப கர்த்தர் அதை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். சாத்தான் பார்க்கிறான், அதுல இருக்கிற ஊழியக்காரர்களை இந்த பாதுகாப்பு வளையத்தை எடுக்க வச்சுட்டா அப்ப அதற்குள்ளே பாதாளத்தின் கிரியைகள் அதன் மேலே மேற்கொள்ள முடியுமே. அதனாலதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ குழப்பங்கள். ஒரு வருகிறார், பயமில்லாமல் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள், பொல்லாத வார்த்தைகளை பிரசங்கம் பண்றவங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சென்னை பகுதியில் ராப்போஜனம் கொடுக்கும்போது மேலே பாஸ்டரும் அவருடைய கொயரும் சினிமா பாட்டு பாடுறாங்க. சினிமா பாட்டு பாடி அப்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஸ்தோத்திரம் பண்ணி அப்படின்னு சொல்லி கொண்டே கொடுத்துட்டே வர்றான். என்னன்னு கேட்டால் அந்த சினிமா பாட்டு வந்து உருக்கமாக இருக்கான். உருக்கமாக இருந்தால் பாடணுமா ஐயா சர்ச்சில்? பாழாக்கும் அருவருப்புகள். ஒருவர் கேட்கிறார், என்னங்க உங்க சபையில சினிமா பாட்டெல்லாம் பாடி ஆராதிக்கிறீங்களாமே அப்படின்னு ஒரு இன்டர்வியூல, ஒரு தமிழ் இன்டர்வியூல கேட்கிறார். ஆமா, இந்த கிறிஸ்தவ கவிராயர்கள் எழுதுகிற பாட்டை விட, கவிஞர்கள் எழுதுகிற பாட்டை விட சினிமா பாட்டு எவ்வளோ ஆழமாகவும் நீளமாகவும் அர்த்தமாகவும் உருக்கமாகவும் சிறப்பாகவும் இருக்குது. ஏ என்ன நம்ம இதில் என்ன பாட்டு போடுறாங்க, பாடுனாலே தூக்கம் வர மாதிரி எல்லாம் இயேசுவே, எனக்கு எல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில். சில பாட்டு புரியவே மாட்டேன். தந்தானே துதி, தந்தானே என்ன என்னையா தந்தானே துதிப்போமே அப்படி இப்படின்னு வருது சொல்கிறான். அப்படியே இந்த மாதிரி பாட்டு, அம்பரம் உம்பரமும் புகழும் திரு ஆதிபன் பிறந்தார், இதுக்கு அர்த்தம் சொல்லவே ரொம்ப நேரம் ஆகுமே. ஏன் சினிமா பாட்டு பாருங்களேன், எவ்வளோ அழகா லட்டு லட்டா இருக்குது. பாடுனா என்ன தப்பு? நல்லது எங்க இருந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டியதானே. அது சாக்கடையா இருந்தாலும் எதுல விழுந்தாலும் நல்லதுன்னா எடுத்துக்கிற வேண்டியதானே. அப்போ இதை வந்து பாடுவதில் என்ன தவறுன்னு கேட்கிறார். அப்போ அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர் சொல்றாரு, பாட்டு ஒருவேளை நல்லா இருக்கலாம், அதை சினிமா எவ்வளவு ஆபாசம் இருக்குல்ல, அதுல அதில் இருக்கிறத தான் நம்ம எடுக்கிறோம்னு சொல்றார். அப்போ இந்த ஆள் உடனே சொல்றாரு, பைபிள் இல்லாத ஆபாசமாயா படத்தில் இருக்குன்னு கேட்கிறார். நீங்க சொல்லுங்க, பைபிள் ஆபாசமான பைபிளா நம்ம கையில் வச்சிருக்கிறோம்?
சொல்லுங்க, என்ன நினைக்கிறீங்க? இப்படி சொல்றாரு அவரு. இவரை சொல்ல வைத்தது யாரு? பாழாக்கும் அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வருமா? அப்ப அந்த இடத்தை விட்டு ஓடி போங்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. ஏன்னா எந்த நோக்கத்திற்கு சபை ஏற்படுத்தப்பட்டதோ உங்கள் அந்த கடைசி காலத்துல, ஆபத்து காலத்துல பாதுகாப்பதற்கான அடைக்கல பட்டணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அது. அப்ப நீங்கள் இந்த வருஷத்துல, ஏன் இதை நான் வலியுறுத்தி சொல்றேன்னா, கர்த்தரிடத்தில் இந்த வருடத்தின் துவக்கத்திற்காக நான் ஜெபித்த போது தீமைகள் அதிகாரம் பெறுகிற ஆண்டு என்று கர்த்தர் சொன்னார். இந்த வருஷத்துல இருந்து பாருங்க, இந்த வருஷம் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பருக்குள்ள மாத்திரம் இல்ல, இந்த வருஷத்துல இருந்தே தீமைகளுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட போகிறது. எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்துற விசேஷத்தில் நிறைய காரியம் இருக்குது. முதல் தேதி நான் பண்ண பிரசங்கத்துல என்னென்ன அதிகாரங்கள் கொடுக்கப்படுன்னு சொன்னேன். பொருளாதாரத்தின் மேல அதிகாரம், அரசியல் மேல சாத்தானுக்கு அதிகாரம், மனிதர்கள் மேல அதிகாரம், உணவின் மேல அதிகாரம், இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. இது எல்லாவற்றின் மேலும் அதிகாரம் கொடுக்கப்பட போகிறது. அப்ப தீமை உலகம் முழுவதிலும் தீவிரமாய் பரவ போகிறது. இதில் நம்மை பாதுகாப்பதற்கு ஒரு அடைக்கலம் நமக்கு தேவைப்படுகிறது, அடைக்கல பட்டினம். அப்ப சாத்தான் என்ன செய்யறான்னா, கடைசி காலத்துல கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்தாலும் இவர்கள் தங்களை போய் ஒளித்துக் கொள்வதற்கு ஒரு இடத்தை விடக்கூடாது நம்ம. அப்ப சபையை கெடுத்து விட்டால் அவன் சபைக்குள்ளே இருந்தாலும் தேவனுடைய வீட்டின் மேல இந்த நியாயத்தீர்ப்பு வர வச்சிடணும் அப்படின்னு தான் இன்னைக்கு நிறைய தவறான ஊழியர்களை எழுப்பி கொண்டிருக்கிறான். நம்ம இதுல இருக்கிற ஆர்ப்பாட்டங்களை, கலரை, உள்ள விடக்கூடிய புகைய, பல்பை, லைட்டை பார்க்குறோம் ஒழிய அது உங்களை பாதுகாக்க போதுமானதா என்று நீங்க பார்க்கணும். உங்களை அது பாதுகாக்குமா? கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தை அந்த சபையில இருக்குதா? பாதாளத்தின் வாசல் நீங்கள் சார்ந்திருக்கிற ஊழியத்தையும் ஊழியக்காரனையும் சபையையும் பாதுகாக்குமா? பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாது இருக்குமா? இவன் தான் கதவை திறந்து வச்சிருக்கிறானே, போற சாத்தான உள்ள பிடிச்சி இழுத்து வச்சிருக்கிறானே. உள்ளே இழுத்து வைத்து கதவுகளை திறந்து வைத்து திரளான ஜனங்களை வஞ்சித்து வாங்க நம்ம இதை கொண்டாடலாம், இதுதான் ஆராதனை, நவீன ஆராதனைன்னு கொண்டாந்து வச்சிருக்கிறாங்களே. அப்ப கர்த்தர் சொல்றார், வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள வழிகாட்டினவன் யார்? குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படி அவரை அண்டிக் கொள்ளுங்கள். அவரை அண்டிக் கொள்ளுகிறவர் பாக்கியவான். அதுக்கு முன்னால சொல்றாரு, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. கர்த்தருக்கு ஊழியம் செஞ்சா பயத்தோட செய்யுங்க, எதை வேண்டுமானாலும் செய்து. இன்னைக்கு காலையில செய்தி அதுதான். பிரதர்ட்ட கர்த்தர் இன்னைக்கு காலையில பேசினாராம். நான் உட்கார்ந்துருக்கும் போது சொன்னாங்க, கர்த்தர் பேசினார் என்கிட்ட.
மற்றவர்கள் கட்டுற மாதிரி கட்டணும்னு நினைக்காத. அதுனா அதுலாம் அதனால எந்த பாதுகாப்பும் விசுவாசிகளுக்கு கிடைக்காது. இன்னைக்கு நம்ம ஒரு ஊழியத்தை தேடி ஓடுறோம்னா அதோடைய பிரம்மாண்டத்தை பார்க்கிறோம், அவர்கள் அங்கே காட்டுகிற காட்சிகளை பார்க்கிறோம், அது நம்முடைய மாம்சத்துக்கு தருகிற உற்சாகத்தை பார்க்கிறோம். அது உங்களை பாதுகாக்க போதுமானதான் நீங்க யோசிக்கணும். அவர் பயத்துடனே கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவரான்னு பார்க்கணும். சங்கீதம் ரெண்டுல அதான் சொல்லுது, பயத்துடனே சேவியுங்கள், கர்த்தருக்குள்ளே களி கூறுங்கள், கொண்டாட்டம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு எங்க பார்த்தாலும் வாலிபர் கொண்டாட்டம், வயோதிபர் கொண்டாட்டம், அப்புறம் பெண்கள் கொண்டாட்டம், ஆண்கள் கொண்டாட்டம், குழந்தைகள் கொண்டாட்டம். கொண்டாடுங்கள், ஆனால் நடுக்கத்துடனே களி கூறுங்கள். கர்த்தருக்கு முன்னால நிக்கிறோங்கிற பயம் வரணும். நம்முடைய விருப்பத்தின்படியெல்லாம் ஓடி ஆடிவிட முடியாது. தேவனை ஆராதிக்கணும்னா இப்படித்தான் ஆராதிக்க வேண்டும் என்ற ஒழுங்கை கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். யாவும் ஒழுங்கும் கிரமமுமாய் செய்யப்பட கடவது. அப்படித்தானே வேதம் சொல்லுது. பழைய ஏற்பாட்டு காலத்துல பாருங்க, கர்த்தர் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சொல்லி கொடுத்தார். ஆலயத்துக்குள்ள வரும்போது எப்படி வரணும், ஆராதிக்கும் போது எப்படி ஆராதிக்கணும், பலி கொடுக்கும் போது எப்படி பலி கொடுக்கணும், அந்நிய காரியங்களை உள்ளே கொண்டு வந்து விடக்கூடாது. இப்ப பாருங்க, இப்போ சினிமாவில் நல்லா இருக்குன்னா ஏன் உள்ளே கொண்டாந்து பாட்டு பாடினா என்ன? நான் ஒரு யூடியூப் வீடியோவில் பார்த்தேன். நான் பொதுவாக பார்க்க மாட்டேன் இந்த மாதிரி. நண்பர்கள் யாராவது அனுப்பி வைப்பாங்க, இப்படிலாம் நடக்குது பிரதர் பாருங்கன்னு. ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒரு சொல்றார், ஒரு சினிமா பாட்டை பாடி பாருங்க அந்த அர்த்தம் நல்லா இருக்குது எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் கைதட்டுறாங்க. அவர் பாடி காமிக்கிறார், மேடையில் வந்து பாடுறார். யாரும் இல்லை, ஆராதனையில், சண்டே ஆராதனையில். எனக்கு அவர் மேலே கூட கோபம் இல்லை, அந்த விசுவாசிகள்லாம் தெரிஞ்சு அவனும் சேர்ந்து பாடுறான், அவ்வளோ பேரும். ஒருத்தனுடைய மனசுல கூடவாயா இதை உள்ள கொண்டாந்து நம்ம செய்யக்கூடாதுன்னு தோணலை உனக்கு? பாழாக்கும் அருவருப்புகள், அது கர்த்தரை அவமானப்படுத்துவது, தேவனை அவமரியாதை பண்ணும்போது வேதத்துல போட்டிருக்கு, இது நல்லா தானே இருக்கு பாட்டு, ராகம் நல்லா தானே இருக்குது, பாடும்போது சந்தோஷம் உண்டாகுதே, அதனுடைய அர்த்தம் நல்லா தானே இருக்குது, ஏன் இதை பாடினா என்ன தப்பு? கர்த்தருடைய வேதம் சொல்லுது, அந்நிய அக்கினியை தேவனுடைய பலிபீடத்திலே கொண்டு வராதிருப்பாயாக. லேவியராகம புஸ்தகத்துல சொல்றாங்க, அந்நிய அக்கினியை கொண்டாடக்கூடாது. அது என்னங்க அக்னியில என்ன அந்நிய அக்கினி? என்னைக்கா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அக்னியில அந்நிய அக்னினா என்ன? தேவாலயத்துல உள்ளே ஆலயத்துக்குள்ள எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு அக்னியை ஏற்றுவார்கள். மோசே மாதிரி தீர்க்கதரிசி, ஆரோனை போல ஆசாரிய பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து பலிபீடத்துல எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு நெருப்பை ஏற்றுவாங்க. அந்த நெருப்பை ஏற்றுவதற்கு முன்னால் இந்த இடத்தை பரிசுத்தம் பண்ணி அதுல பரிசுத்தமான கட்டைகளை எல்லாம் போட்டு அதன் மேல அந்த நெருப்பை ஜெபம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி பரிசுத்தமாக்கி அந்த பலிபீடத்தின் மேல இந்த நெருப்பு எரிய வைப்பாங்க. இந்த நெருப்பு அணையவே அணையாது, அணையக்கூடாது. அதுக்குன்னே தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த தீ குறையும் போது மறுபடியும் அதில் கொண்டாந்து கட்டையை போடுவான், அணையா விளக்கு மாதிரி எரிந்து கொண்டிருக்கும். தேவாலயத்துக்குள்ளே நடத்தப்படுகிற நெருப்பு சம்பந்தமான எந்த பலியிலும் எந்த பணியிலும் இந்த பலிபீடத்தில் இருக்கிற தீயத்தான் எடுத்து பயன்படுத்த வேண்டும். அதான் சட்டம். அங்க உள்ள வந்து அந்த விளக்குகளை ஏற்ற வேண்டுமா, இதுல இருக்கிற குச்சியில் இருக்கிற தீயத்தான் எடுத்து ஏற்றணும். ஒரு சர்வாங்க தகன பலி செலுத்தி தகனம் செய்ய வேண்டுமா, இதுல இருக்கிற நெருப்பு கொண்டு போய் போட்டு தான் அந்த நெருப்பை உண்டாக்க வேண்டும். நீங்க நல்லா படிச்சு பாருங்க, அதான் சட்டம். அப்ப அந்நிய அக்னியை வெளியே போய் அவசரத்துக்கு இங்கே தீ அணைந்து விட்டது என்றோ வேற ஒரு காரியத்துக்கோ வெளியே இருக்கிற நெருப்பை கொண்டாந்துராத என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது பேர் தான் அந்நிய அக்னி. அப்ப சில சமயங்கள்ல அவங்க என்ன செஞ்சிடறாங்க, இந்த நெருப்புக்கு பதிலாக அவசரத்துல வெளியே இருக்கிற தீயை கொண்டாந்து உள்ள போட்டா அது கர்த்தருக்கு அருவருப்புன்னு கர்த்தர் சொல்றார். இந்த நெருப்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டு பிரத்யேகம் பண்ணப்பட்டு தேவாலய காரியங்களுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று பிரதிஷ்டை செய்யப்பட்ட நெருப்பு. அதுலதான் கர்த்தர் சொல்ல, அந்நிய அக்னியை என்னுடைய பலிபீடத்திலே கொண்டு வந்து ஏற்றாதிருப்பாயாக. அதேதான். அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம், இதுவும் தீதான் அதுவும் தீதான், இதை தொட்டாலும் சுடுது அதை தொட்டாலும் சுடுது, இதுல என்னங்க அந்நியம், இதுல என்னங்க நமக்கு பரிசுத்தம் என்று என்று இருக்கிறது பார்க்கிறோம். அதே மாதிரி தான் கர்த்தர் தேவாலயத்தில் உபயோகப்படுத்துவதற்குன்னு ஒரு பாட்டு, தேவாலயத்திலே ஆராதிப்பதற்குன்னு ஒரு முறை நமக்கு. அப்ப நாம என்ன செய்யறோம், இதுவும் தீதான் அதுவும் தீதான் என்பதை போல இதுவும் பாட்டு தான் அதுவும் பாட்டு தான் பார்க்கிறோம். அது அப்படி அல்ல, அது அந்நிய அக்கினி. அது நெருப்பு மாதிரியே தெரிந்தாலும் தேவனுக்குரிய நெருப்பு அல்ல. அது நெருப்பு மாதிரியே தெரிந்தாலும் ஆராதனைக்குரிய நெருப்பு அல்ல. அப்ப அந்நிய அக்னியை கொண்டு வந்து பலிபீடத்திலே பொருத்தக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இது டியூன் நல்லா இருக்குதான், பாட்டு நல்லா இருக்குதான், ஆடுற ஸ்டெப் நல்லா இருக்கிறான், போடுற புகை நல்லா இருக்கான், கொண்டு வந்த தேவனுடைய பிள்ளைகள் ஆராதிக்கலாமா? பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். ஊழியம் செஞ்சா பயத்துடனே ஊழியம் செய்யுங்க. ஊழியத்திலே பயமில்லாமல் செய்கிற ஊழியமும் ஊழியர்களை பின்பற்றுகிறவர்களும் இந்த கடைசி காலத்தின் ஆபத்துகளுக்கு தப்ப முடியாத இடத்துல இருக்கிறாங்க. தங்கள் பக்கத்திலே அடைக்கல பட்டணம் இருப்பதை அறிந்தும் அறியாமை உள்ள அப்னேர்களைப் போல அதன் வாசலிலே சாக காத்திருக்கிறார்கள். நாங்க போனோம், ஆராதனை பண்ணோம், ஜெபம் பண்ணோம், காணிக்கை கொடுத்தோம், அங்கே நின்று கதறினோம், கத்தினோம், ஆனாலும் ஏன் எங்களுக்கு இப்படி சம்பவிப்பானேன்? நீ போனது உண்மை, பாடினது உண்மை, காணிக்கை கொடுத்தது உண்மை, ஆனால் நீ நின்ற இடம் அடைக்கல பட்டணம் அல்ல. உன்னை கடைசி காலத்தின் ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்க போதுமான இடமும் அல்ல அது. இந்த வருஷத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
எல்லாம் சபை என்று நினைத்து விடக்கூடாது, எல்லா ஊழியக்காரன் என்று நினைத்து விடக்கூடாது, அதன் ஆடம்பரங்களிலே மயங்கி விடக்கூடாது. சபை அல்லது ஊழியர்கள், ஐக்கியங்கள், இவைகளுடைய நோக்கம் பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ள கூடாததாக இருக்க வேண்டும். அதுக்கு அந்த ஊழியக்காரன் பயத்துடனே ஊழியம் செய்கிறவனா இருக்கணும். அதிலே கர்த்தரிடத்திலே களி கூர்ந்தால் கூட நடுக்கத்துடனே களி கூறணும். எந்த இடத்திலும் பரிசுத்தம் பரிசுத்தத்துக்கு எதிரான காரியங்களை உள்ளே கொண்டு வந்து போற்றக்கூடாது. சின்ன நெருப்பு தானே என்று சொல்லி அக்கம் பக்கத்துல போய் வாங்கி கொண்டு வந்து அந்த நெருப்பை கொளுத்தி விடக்கூடாது. தேவனுக்கென்று எரியூட்டுவதற்கென்று தனி நெருப்பு இருக்குது. வெளியே பார்த்தா எல்லா நெருப்பும் ஒன்று மாதிரி தான் தெரியும். அதைத்தான் வேதம் சொல்லுது. கர்த்தருடைய கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ளணும்னா நீங்க முதல்ல பின்பற்றுகிறவர்கள் யாருன்னு பார்க்கணும். நீங்கள் இருக்கிற இடம், உங்களை பாதுகாக்கிற ஊழியக்காரர், நீங்கள் போகிற சபை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ள முடியாத சபையா இருக்கதான் பார்க்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.